வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளான புளியோதரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இந்த அருமையான புளியோதரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அதாவது தனியா விதை சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம். ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 7 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வரமிளகாய் இருக்குது, அதனால் 7 எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு 4 இல்லை 5 எடுத்துக்கோங்க பெருசாக இருந்துச்சுன்னா. இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தனியாலாம் நல்லா கொஞ்சம் வறுபட்டதுக்கப்புறமா எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இதை அமர்த்திட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பொடிச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளி வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ ஏற்கனவே வந்து இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் மெஷரிங் கப்பில். இப்போ இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை லிட்டரு தண்ணி ஊற்றிருக்கேன் மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு. இதை வந்து நல்லா கசக்கி விட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு நல்லா ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இதே போல் உளுந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு 8 வரமிளகா விதையெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு புளியோதரை நல்லாயிருக்கும். இப்போ எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 பச்சை மிளகாயை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கவும் அடுப்பை நல்லா சிம்மில் விட்டுட்டு நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் வடிக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், புளிக்காய்ச்சல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நம்ம பொடிச்சு வச்சுருக்க அந்த பொடியை இதோடு சேர்த்துக்கலாம்.
இது வந்து இன்னும் முழுசாக கொதிக்கலை. இப்போ பொடியெல்லாம் சேர்த்துட்டு விட்டுறலாம். அப்படியே நல்லா சிம்மிலே விட்டுட்டோம்னா நல்லா கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அப்படியே கொதிக்க விட்டுறலாம். கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரியே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த புளியோதரை சாப்பிடையில அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு உப்பு போட்டு நல்லா உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன் பச்சரிசி. இது வந்து சாப்பாட்டுக்கு பச்சரிசி, அதாவது பொங்கல் பண்ணுற பொடி பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். இந்த மொத்த அளவு பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசியில் வந்து நான் செஞ்சுருக்கேன். இந்த அளவு கரெக்டாக வரும். 2 இதாக கலந்து வச்சுருக்கிறேன், கிண்டுறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுக்காக. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளிக்காய்ச்சலை இதில் சேர்த்துக்கலாம். ஸோ புளிக்காய்ச்சலை வந்து நான் வெல்லம் போட்டது மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் சேர்த்துக்கோங்க. பிடிக்காதவங்க விட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. சாதம் வடிக்கையில் உப்பு போட்டதுனால கரெக்டான அளவில் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியான இந்த புளியோதரையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.